Madurai மாவட்டத்தில் இன்று தமிழக அரசு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை மூலியமாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சிறப்பான ஆணைப்படி நம்ம Madurai மாவட்டத்தில் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் நடுவில் மதுபானம் மற்றும் கள்ளச்சாராயம் அருந்துவதனால், அதேபோல் பல்வேறு போதைப் பொருட்கள் கன்சியூம் பண்ணதினால் வரக்கூடிய பாதிப்புகள் பற்றி விழிப்புணர்வு பேரணி இன்று பல்வேறு கல்லூரிகளினுடைய மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு அனைத்து அரசு துறை அலுவலர்கள், எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட், காவல்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட துறை அலுவலர்கள் கலந்து கொண்டு மக்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வு வழங்கக்கூடிய எண்ணம் இந்த மாபெரும் பேரணி நடந்துகிட்டே இருக்கிறது. யங்ஸ்டர்ஸ், பர்டிகுலர்லி students எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம Madurai மாவட்டத்தில் போதைப் பொருட்களோ இல்லைன்னா மதுபானம் மற்றும் கள்ளச்சாராயம் கன்சியூம் பண்ணதுனால மக்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க வண்ணம் இந்த மாபெரும் பேரணி நடந்துகிட்டே இருக்கிறது தெரிவித்தோம்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.